லாரி மோதி ஆசிரியர் உயிரிழப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் சோக விபத்து. டீ கடைக்கு நடந்து சென்ற 84 வயதான ஓய்வு பெற்ற ஆசிரியர் சேட்டு மீது மின்சாரத்துறை லாரி மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அண்ணா சிலை அருகே நடந்த இந்த விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். செய்தியாளர் கார்த்திக்.
உனக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.